முருகனிடத்தில் பக்தி என்றால் அந்த ஆழ்ந்த பக்தியை வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. பாம்பன் சுவாமிகள் குமரகுருதாசர் என்றுதானே தன்னோட பெயரை வைத்திருந்தார். அந்த பாம்பன் சுவாமிகள் சொல்கிறார் பாருங்க, என் தலையில் இடியே வந்து, அவரோட சொந்த வார்த்தை, என் தலையில் இடியே வந்து விழுந்தாலும் சரிதான், ஒரு சூரியனுடைய வெப்பத்தையே மனுஷனால் கோடை காலத்தில் தாங்க முடியல. இந்த வருஷம் ரொம்ப வெயில், அப்பா தகிக்குதேன்னு எப்படி கதறிட்டு இருந்தோம். அவர் சொல்கிறாரு, கற்பாந்த காலம் மாதிரி பன்னிரெண்டு சூரியன்கள் உதிச்சு எரிச்சாலும் சரிதான், எனக்கு கவலையே இல்லை. ஏன்னா எனக்கு murugan இருக்கிறான், murugan இருக்கான் என்னை காப்பாற்று, என்னை பராமரிக்கிறதுக்கு murugan இருக்கிறான், எனக்கு என்ன கவலை. பனிரெண்டு சூரியன்கள் கற்பாந்த காலம் மாதிரி உதிச்சு வெப்பத்தை, அளவு கடந்த வெப்பத்தை பரப்புனாலும் சரி, அதுக்கு மேலே பெரிய வார்த்தை, என் தலை மேலே இடியே வந்து விழுந்தாலும் சரி, எதுக்கும் அஞ்ச போகிறதில்லை. ஏன் அப்படின்னா என்னை காப்பாற்றுறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் murugan இருக்கிறான், நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று பேசுகிறார். பார்த்தீர்களா? இந்த அடியவர்கள் மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கிற லாபம் என்ன என்றால், எவ்வளவு அருள் திறத்திலும் நம்பிக்கையிலையும் ஸ்திரமாக இருந்திருக்காங்க. நாம் அது மாதிரி ஸ்திரமாக இருந்தால் அவன் பார்த்து கொள்வான் என்று ஸ்திரமாக இருப்பது தானே நம்முடைய அடியார்களிடத்திலிருந்து நாம் படிக்க வேண்டிய பண்பு.